விவேகானந்தரின் பொன்மொழிகள். நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததுதான். எனவே அதை பற்றி சிந்திக்காதீர்கள். மூட நம்பிக்கைகளை விட்டொழியுங்கள். மரண தருவாயில் கூட பலவீனமானவர்களாக இருக்காதீர்கள். நீங்கள்தான் உங்கள் சொந்த விதியின் எஜமானர். உலகின் அனைத்து எதிர்மறையான எண்ணங்களும் பயம் என்ற ஒன்றிலிருந்து மட்டுமே பிறக்கிறது. ஓங்கி அடிப்பது எளிய செயல். ஆனால் அடிக்காமல் அமைதி காப்பதும் அடங்கி இருப்பதும் மிக கடினமானது. சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உங்களிடம் உண்மையான மதிப்பு இருந்தால், உங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் அதிகமாக இருந்தால் உள் சக்தி தன்னை வெளிப்படுத்தும். இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உள்ளது. தோல்வி இல்லாத வாழ்வால் பயன் உண்டாகாது. வாழ்வின் சுவையே போராட்டத்தில்தான் இருக்கிறது. ஒரே குறிக்கோள், எல்லையற்ற ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை, நிச்சயம் வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனும் பின்பற்ற வேண்டிய மூன்று விஷயங்கள்: நல்ல எண்ணம், நல்ல சொல், நல்ல செயல். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.